வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்தில் இருந்தா, மனிதனிடமிருந்தா என்று இயேசு கேட்டார். அவர்கள் இயேசுவிடம் எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானை பற்றி இயேசு பலமுறை குறிப்பிட்டார். அவர் ஒரு தலை சிறந்த மனிதர் என இயேசு சுட்டிக்காட்டினார். கடவுளின் பெயரால் மக்களுக்கு செய்தி அறிவித்த யோவானை மக்கள் ஏற்கவில்லை. குறிப்பாக யூத சமயத்திலே தலைமை பொறுப்பு ஏற்றிருந்தோர் யோவானை புறக்கணித்தனர். திருமுழுக்கு யோவானைப் போலவே இயேசுவும் கடவுளாட்சி பற்றி பேசினார். மக்கள் மனம் மாற வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அதுவும் யூத சமய தலைமை குருக்களுக்கும் மக்களின் மூப்பர்களுக்கும் எரிச்சலை மூட்டியது. குறிப்பாக யூதர்களின் மைய இடமாகிய எருசலேம் கோவிலுக்கு சென்ற இயேசு அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை விரட்டி அடித்ததும் கோவிலில் போதிக்கொ போதித்துக் கொண்டிருந்ததும் யூத தலைவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கவில்லை. அவர்கள் திருமுழுக்கு யோவான் பற்றி என்ன நினைத்தார்கள் என இயேசு கேட்டார். அவர்களோ எங்களுக்கு தெரியாது என்று பதில் கூறி தப்பிவிடலாம் என நினைக்கிறார்கள். இது உண்மையான அறியாமையா? அறியாமை என்பது இருவகைப்படும். ஒன்று குற்றமற்ற அறியாமை, மற்றது குற்றமுள்ள அறியாமை. குற்றமற்ற அறியாமை என்பது நாம் ஒரு பொருள் பற்றி தெரிந்திராத தகவல் சாதாரணமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியாததாக இருப்பதால் எழுகிறது. ஆனால் குற்றமுள்ள அறியாமை என்பது நாம் வேண்டுமென்றே ஒரு பொருள் பற்றி அறிய முன்வராமல் இருப்பதை குறிக்கும். இந்த இரண்டாம் வகை அறியாமையைத்தான் நாம் தலைமை குருக்களிடமும் மக்களின் மூப்பர்களிடமும் காண்கிறோம்.
அவர்கள் திறந்த மனத்தோடு கடவுளின் செய்திக்கு செவி கொடுக்காதிருந்ததால் யோவான் யார் என்று அறிந்திருப்பார்கள், இயேசு யார் என்றும் அடையாளம் கண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் உள்ளம் திறந்திருக்கவில்லை. அவர்களது இதயம் ஒரு விதத்தில் மழுங்கி போயிருந்தது. இயேசுவையும் அவருடைய போதனையையும் நாம் அறிய வேண்டுமென்றால் நம்முள்ளத்தில் நேர்மை வேண்டும், நம் இதயத்தில் அன்பு வேண்டும். குற்றம் காண்கின்ற மனப்பான்மையோடு மட்டும் நாம் வாழ்ந்தால் கடவுளின் குரல் நம் உள்ளத்தில் எதிரொலிப்பதை கேட்க நாம் தவறிவிடுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.